நீங்க இது தெரியாம இந்த ஒரு பிளேஸுக்கு போனீங்க அப்படின்னா இவ்வளவு செலவு பண்ணி இங்க போறதுக்கு எந்த ஒரு யூஸுமே இல்ல. ஹலோ டிராவலர்ஸ், நம்ம லோ பட்ஜெட் காசி யாத்திரை சீரிஸோட தேர்ட் பார்ட்ல காசியை பத்தி தான் பார்க்க போறோம். காசிக்கு வந்ததும் நீங்க கம்மி பட்ஜெட்ல ஸ்டே பண்றதுக்கு நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துக்கு போயிருங்க. அங்கேயே லோ பட்ஜெட்ல நம்ம தமிழ் ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்ததா நீங்க கங்கையில குளிச்சுட்டு மறக்காம கங்கை தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிருங்க. இந்த கங்கை தீர்த்தத்தை ராமேஸ்வரத்துக்கு எடுத்துட்டு வந்து ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணா மட்டும்தான் நீங்க காசி யாத்திரையை கம்ப்ளீட் பண்ண முடியும். அடுத்ததா நீங்க காசியில எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய முக்கியமான பிளேசஸை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காசியோட காவல் தெய்வமான காலபைரவர் கோயில், நெக்ஸ்ட் சாரநாத் டெம்பிள். அடுத்ததா மறக்காம அன்னபூர்ணி கோவிலுக்கு போயிருங்க. இங்க எப்போதுமே சாப்பாடு ஃப்ரீயாவே கொடுப்பாங்க. அப்புறம் சுயம்புவா உருவான துர்க்கையம்மன் கோவில்ல சாமி கும்பிட்டு அதுக்கு பக்கத்திலேயே துளசி மானஸ் மந்திர் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு, அதையும் விசிட் பண்ணிருங்க. அங்க இருந்து கங்கா யமுனா சரஸ்வதிக்காகவும் பிரம்மா விஷ்ணு சிவனுக்காகவும் கட்டப்பட்ட திரிதேவ் டெம்பிள் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு, அங்க மறக்காம போயிருங்க. காசினாலே ஞாபகம் வர்ற கங்கா ஆரத்தியை மறக்காம பாத்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் சரியான எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பரா இருந்துச்சு. Don't miss it. அடுத்ததா 2006ல 3 குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்த சங்கட் மோச்சன் ஹனுமான் டெம்பிளை பாத்துருங்க. உங்களோட காசி யாத்திரை முடிவடைறதுக்கு சோகியம்மன் டெம்பிளுக்கு நீங்க கண்டிப்பா போயிட்டு வந்துருங்க. இங்க இருந்து ராமர் கோவில் ரொம்ப பக்கம் தான். அடுத்த வீடியோல அதை பத்தின டீட்டெயில் சொல்றோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.